ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான Puthina Chutney செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் மூணு பத்தை வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி ஜாரில் போட்டு துருவுனாப்பில் துருவி எடுத்துகிட்டு வரணும். நைஸாக அரைக்க வேணாம். இப்போ மூணு பத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். Suvai Factory சேனலாக முதன் முறையாக பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி துருவுன மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது இருக்கட்டும். அடுத்து வந்து புதினா வந்து நான் ஒரு கட்டு எடுத்து இலையெல்லாம் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா ஒரு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். புதினாவும் இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு, தண்ணியெல்லாம் வடித்து. அதுக்கடுத்து வந்து நம்ம இஞ்சி வந்து ஒரு பெரிய பீஸ், இந்த பீஸ் அளவு ஒரு துண்டு எடுத்துக்கிடுவோம். அதையும் தோலையெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கிடுவோம், தோலோடு போடக்கூடாது. இப்போ இதை எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து பூண்டு வந்து அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பல் எடுத்து அதையும் வந்து தொலியை உரிச்சிக்கிடுவோம். இப்போ தொ பூண்டு தொலியும் நல்லா உரித்து எடுத்துகிட்டு இருக்கோம். இதையும் உரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பூண்டு இஞ்சி பீஸு போடும்போது சட்னியுடைய டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து பூண்டு பல்லும் உரிச்சாச்சு, இதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து கடலை எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி விட்டுக்கிடுவோம். கடலை எண்ணெய் விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து வெள்ளை உளுந்து நான் போட்டிருக்கேன் இருக்கு. நீங்கள் தோல் உளுந்து கூட போட்டுக்கிடலாம். இதை போட்டுவிட்டு இதை வந்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி சிவக்க வறுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து சட்னி வந்து பச்சை வாசனை இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாலு மிளகாய், பச்சை மிளகாய், அந்த பூண்டு பல் ஒரு நாலு அஞ்சு போட்டிருக்கேன். இஞ்சி துண்டு நாலு பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். போட்டுவிட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த உளுந்தோடு சேர்த்தே நம்ம வதக்கிக்கிறலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து இதுவும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம புதினா வந்து அலசி எடுத்து வச்சோம்ல, அதையும் போட்டுக்கிடுவோம். புதினா வந்து இந்த மாதிரி அலசி வதக்கி போடும்போது சட்னி வந்து பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். பச்சையாக போட்டோம்னா ஒரு மாதிரி சுமல் அடிக்கும். இப்போ வந்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இது வந்து டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த சட்னி. ஈஸியான ஒரு ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா வதங்கியாச்சு. இதோடு வந்து நம்ம தேங்காய் வந்து துருவி வச்சோம்ல, அதையும் போட்டுக்கிடுவோம். அதையும் போட்டுவிட்டு லைட்டாக மட்டும் வதக்கிக்கிடுவோம், ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி வதக்கி செய்யும் பொழுது சட்னி டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ வந்து இது கூட கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் ஒரு பீஸ் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கல் உப்பு தேவையான அளவு போட்டுவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். எல்லாமே இப்போ ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்து வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம்.
இப்போ வந்து மிக்சி ஜாரில் இதை போட்டுட்டு இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றியாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு நம்ம நல்லா கலந்துட்டு இப்போ வந்து இது ஒரு தாளிப்பு வந்து ஒரு கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு மிளகாய் வத்தல் ஒன்றை கிள்ளி போட்டுக்கிடுவோம். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் அரைக்கும் போது, அதனால் காரம் இருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு மிளகாய் வத்தல் போதும். இதையும் தாளித்து இதில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு டேஸ்ட்டான அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு தோசைக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் இட்லிக்கு தான் இந்த சட்னி எடுத்திருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து இட்லி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சட்னி இருந்தால், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.